Vadalur Vallalar சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் அமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சன்மார்க்க சங்கம் சார்பாக நன்றி அறிவிப்பு கூட்டம் மாநில தலைமை சன்மார்க்க சங்க தலைவர் அருள் நாகலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் வள்ளலாரின் புகழை பரப்பும் வகையில் சர்வதேச மையம் அமைப்பதற்காக தமிழக அரசு 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ததற்கும் நிலையில் வள்ளலாரின் புகழை உலக அறிய செய்யும் வகையில் சர்வதேச மையம் அமைக்க 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் வடலூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில தலைமை சன்மார்க்க சங்கம் தலைவர் அருள் நாகலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் வந்திருந்த சன்மார்க்க சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் இக்கூட்டத்தில் வள்ளலார் 200வது அவதார விழாவை முன்னிட்டு 52 வாரங்கள் நடைபெற்ற விழாவிற்கும் வள்ளலார் அவதரித்த திருநாளை தனிப்பெரும் கருணை நாளாக அறிவித்த தமிழ்நாடு அரசுக்கும் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஒரு புறம் வள்ளலாருக்கு நிலம் வழங்கிய பார்வதிபுரம் கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தலைமை சங்கம் சார்பாக தமிழ்நாடு அரசிற்கு நன்றி தெரிவித்து நடைபெற்ற கூட்டம் நடைபெற்று இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த ஏராளமான சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் பங்கேற்றனர். இறுதியில் ஒன்று திரண்ட சன்மார்க்க அன்பர்கள் அனைவரும் வடலூர் பெருவெளியில் வள்ளலார் சர்வதேச மையம் வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய தினம் இந்த அற்புதமான தமிழ்நாடு அரசிற்கு திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்க நெறி பரப்பும் வண்ணம் வள்ளலார் 200 முப்பெரும் விழா 52 வாரங்கள் தொடர் நிகழ்ச்சி வள்ளல் பெருமானுடைய வருவிக்க உற்ற தினத்தை அக்டோபர் 5ஆம் தேதியை தனிப்பெரும் கருணை தினமாக அறிவித்தும் உயிர்களெல்லாம் விலங்கினங்களெல்லாம் காப்பதற்கு வள்ளலார் பல்லுயிர் காப்பகம் என்ற அற்புதமான திட்டத்தை வழங்கி வள்ளல் பெருமானுடைய அந்த 200வது ஆண்டு விழாவிலே தொடர்ந்து ஓராண்டு காலம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திருக்கோயில்களிலே அன்னதானம் வழங்கியும் எல்லாவற்றுக்கும் மேலாக 100 கோடி ரூபாய் செலவிலே வடலூரிலே வள்ளலார் சர்வதேச மையம் என்ற ஒரு அற்புதமான அமைப்பை தொடங்கி அரசினுடைய கொள்கை முடிவாக அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த அற்புதமான மாவட்டத்தினுடைய அமைச்சர் வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த பணியிலே பல்வேறு நிலைகளிலே உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் நிர்வாக அதிகாரி வள்ளலார் தெய்வ நிலையம் மற்றும் உள்ளிட்ட அத்தனை அன்பர்களுக்கும் அத்தனை பெரியோர்களுக்கும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து சன்மார்க்க அன்பர்கள் சார்பாகவும் அனைத்து சங்கங்கள் சார்பாகவும் வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சார்பாகவும்
பார்வதிபுரம்
பார்வதிபுரம் சன்மார்க்க அன்பர்களுடைய சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெருவழியை வழங்கி இந்த 81 காணி இடத்தை வழங்கிய பார்வதிபுரம் மக்களுக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து சன்மார்க்கில் சார்பாகவும் வடலூர் தலைமைச் சங்கம் சார்பாகவும் அவர்களெல்லாம் அவர்கள் பாதம் வணங்கி நாங்கள் அந்த பார்வதிபுரத்து மக்களை வணங்கி வாழ்த்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை வடலூர் தலைமை சங்கம் அவருடைய மலர் பாதங்களில் சிரசு வைத்து வணங்கி சமர்ப்பிக்கின்றது. மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஐயா அவர்களுக்கு இந்த திட்டத்தை பெருந்துணையாக அவர் எடுத்து வந்துள்ளார். அவர்களுக்கும் அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை வடலூர் தலைமை சங்கம் சார்பாக நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். வடலூர் சர்வதேச மையம் தலைமை சங்கம் முன்னின்று அவர்களுக்கு வேண்டிய சிறு உதவினாலும் செய்ய காத்திருக்கிறது. அவர்கள் ஆணையிட்டால் எங்களால் ஆன அதிலேயும் ஒரு பங்களிப்பு 100 கோடியில் எங்கள் தலைமை சங்கம் சார்பாக 10 லட்சம் ரூபாயை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். 100 கோடியே 10 லட்சமாக அது இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. உள்ளூர் பெரம்பலூர் பார்வதிபுரம் மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேராதரவு இருக்கிறது. உண்மைக்கு புறம்பான செயல்களை தொடர்ந்து வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். அவர்களுக்கு வன்மையாக கண்டிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.